الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை அடியொற்றி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜகாத் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒரு முக்கியமான கடமையை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். இந்த ஜகாத்தை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே ஒரு மனிதனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது, பணத்தை செல்வத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நான் ஓதிய இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், "குஸ் மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா." நபியே, அவர்களுடைய செல்வத்திலிருந்து தர்மத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதனை கொண்டு அவர்களுடைய உள்ளும் புறமும் நீங்கள் தூய்மைப்படுத்துவீராக என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இமாம் சஅதி ரஹ்மஹுல்லாஹ் தன்னுடைய தப்சீரிலே சொல்லுகிறார்கள், ஜகாத் கொடுப்பதன் வழங்குவதன் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய செல்வங்கள் தூய்மை பெறுகின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆம், ஜகாத்தை வழங்குவதனால் ஜகாத்தை பெறக்கூடியவர்களுக்கு மட்டும் பலன் அல்ல, அந்த ஜகாத்தை கொடுப்பவர்களுக்கும் பலவிதமான பலன்கள் இருக்கின்றன. கஞ்சத்தனம் என்று சொல்லக்கூடிய கேவலமான புத்தி அடியோடு ஒழிந்து விடுகிறது, பேராசை இல்லாமல் போய்விடுகிறது.
பெருமை என்ற கேவலமான ஒரு காரியம், கேவலமான ஒரு பண்பு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுகின்றன. சமுதாயத்தினுடைய கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு சமுதாயத்தினுடைய வறுமையை அது ஒழிக்கிறது. சமுதாயத்திலே பொருளாதார சமநிலையை அது ஏற்படுத்துகிறது. சமுதாயத்திலே வறுமையை ஒழித்து ஏழை மக்கள், நலிவடைந்தவர்கள், பின்தள்ளப்பட்டவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இந்த ஜகாத் என்கின்ற அற்புதமான பொருளாதார சிஸ்டம், சட்டம் இருக்கிறது, அது மிக உறுதுணையாக இருக்கிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் யாருக்கெல்லாம் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்று அதற்கு தகுதியானவர்கள் யார் என்பதை பட்டியலிட்டு அல் குர்ஆன் சொல்லுகிறது. 8 நபர்களை, அவர்களை அஸ்னாஃபுகள் என்று நாம் அழைக்கின்றோம். வறியவர்கள், ஏழைகள், ஜகாத்தை வசூலிக்கக்கூடிய ஆமில்கள், புதிதாக இஸ்லாத்தை ஏற்பவர்கள், விடுதலை பெறுபவர்கள், கடன் பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் ஃபீ சபீலில்லாஹ் போராடக்கூடியவர்கள், நாடோடிகள் என்று 8 விதமான மக்களை அஸ்னாஃபுகளாக நாம் பார்க்கின்றோம். இன்றைய நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் இந்த அஸ்னாஃபுகள் இருக்கிறார்களே, இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த கோலாலம்பூர் போன்ற மெட்ரோபோலியன் சிட்டிஸ், பெருநகரங்களில் வாழக்கூடிய இந்த அஸ்னாஃப்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை, சவால்களை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வருடாந்திர தேவைகளை காட்டிலும் அவர்களுக்கு மாதாந்திர தேவைகள், அன்றாட தேவைகள் என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றது. உதாரணமாக ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு வீட்டு வாடகைக்கும், தண்ணீர் பில், கரண்ட் பில் என்று சொல்லக்கூடிய அந்த யூட்டிலிட்டிஸ்களுக்கும் செலவு செய்வதற்கு அவர்கள் திண்டாடக்கூடிய அவலநிலையை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் ஜக்காத்தை நிர்வகிக்கக்கூடிய நிறுவனமான கூட்டாட்சி பிரதேசத்தினுடைய ஜக்காத் கலெக்ஷன் சென்டர், அதாவது ஜக்காத் சேகரிப்பு மையம், இந்த ஜக்காத்தை பெறுவதிலே, வசூலிப்பதிலே ஒரு வழிமுறையை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சேலரி டிடக்ஷன் ஃபார் ஜக்காத், அதாவது மாதாந்திரம், மாதம் மாதம் ஜக்காத்தை கொடுப்பவர்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் மூலமாக வசூலிப்பதற்காக, ஜக்காத்தை வசூலிப்பதற்கான ஒரு ஏற்பாடு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலம் அந்த அஸ்னாப்களுடைய மாதாந்திர தேவைகள் பூர்த்தி அடைகின்றன. ஜக்காத் கொடுப்பவர்களுக்கும் இது அதிகமான சலுகைகளையும் எளிய முறையில் அவர்கள் ஜக்காத்தை வழங்குவதற்குரிய ஏற்பாட்டையும் அது நமக்கு தருகிறது. ஜக்காத்தை கொடுப்பவர்களுக்கு இதன் மூலமாக டாக்ஸ் டிடக்ஷன், அதாவது டாக்ஸ் சலுகைகள், வரி சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கெல்லாம் காட்டிலும் மாதம் மாதம் இந்த பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடிய அந்த அஸ்னாப்புகள் தேவை உடையவர்களுடைய அந்த தேவைகள் பூர்த்தி செய்வதன் மூலமாக மனமோந்து அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள் என்பதையும் அரசாங்கம் உங்களுக்கு அறியத்தர சொல்லுகிறார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜக்காத்தை வழங்கக்கூடிய சமயத்தில் ஜக்காத்தை எப்படி எங்கு வழங்க வேண்டும் என்றால், நாம் எங்கு பொருளீட்டுகிறோமோ, எங்கு சம்பாதிக்கிறோமோ, வேலை செய்கிறோமோ அந்த பகுதிகளில் நீங்கள் ஜக்காத்தை வழங்க வேண்டும் என்று அரசு நமக்கு வலியுறுத்துகிறது. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்கிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள், அறிவுறுத்துகிறார்கள். فَأَعْلِمْهُمْ أَنَّ اللَّهَ افْتَرَضَ عَلَيْهِمْ صَدَقَةً فِي أَمْوَالِهِمْ تُؤْخَذُ مِنْ أَغْنِيَائِهِمْ وَتُرَدُّ إِلَى فُقَرَائِهِمْ. அதாவது அவர்களிடமிருந்தே ஜக்காத்தை நீங்கள் வசூலித்து அவர்களுக்கு மத்தியிலேயே நீங்கள் அதை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுங்கள் என்பதாக வலியுறுத்தக்கூடிய இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து நீங்கள் வாழக்கூடிய, நீங்கள் பொருளிட்டக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய அந்த பகுதிகளிலே ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மற்றொன்றையும் அவர்கள் அறிவுறுத்த மறக்கவில்லை. என்னவென்றால், அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தின், அதாவது அரசாங்கத்தினுடைய அனுமதியின் பெயரில் ஜகாத் வசூலிக்கக்கூடிய குழுக்களை, ஜகாத் வசூலிக்கக்கூடிய தனி நபர்களை தவிர்த்து வேறு யாரேனும் வசூலித்தால், வேறு குழுக்களோ தனிநபர்களோ வசூலித்தால் அது சட்டப்படி, மலேசிய அரசாங்கத்தின் சட்டத்தின்படி குற்றம் என்பதாகவும் கிரிமினல் சட்டம் குற்றம் என்பதையும் அவர்கள் நமக்கு அறிவித் தருகிறார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்னாப்புகள் தேவைப்படக்கூடியவர்கள், ஜக்காத்தை பெற எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த 8 வகையினருக்கு அற்புதமான வகையில் இந்த ஜக்காத் பணம் செல்வதற்குரிய ஒரு அமைப்பையும் நல்ல ஒரு ஒழுங்குமுறையையும் அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதை நாம் பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் மனமுவந்து ஜக்காத்தை நாம் கொடுக்கக்கூடிய நல்லடியார்களாகவும் வறுமை ஒழிவதற்கு காரணமாக கூடிய நல்லடியார்களாகவும் நாம் அனைவரும் ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.